இன்று தலைவர் தளபதியின் ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே இந்திய கூட்டணியினுடைய நாமக்கல் பாராளுமன்ற வேட்பாளராக சேந்தமங்கலமுடைய சட்டமன்ற தொகுதியில் நடக்கின்ற செயல்வீர கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சகோதரர் KRN Rajeshkumar அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய வனத்துறை அமைச்சர் தம்பி மதிவேந்தன் அவர்களே, எங்களுடைய பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரான அன்னார் அவர்களே, சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்னார் பொன்னுசாமி அவர்களே, சேந்தமங்கலம் ஒன்றிய செயலாளர் ஆற்றல் மிகு அசோக்குமார் அவர்களே, நாமகிரிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அன்னார் KP Ramasamy அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அத்தனை கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற சேந்தமங்கலம் பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை இந்தியா கூட்டணியுடைய அத்தனை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடைபெற இருக்கின்ற இந்த நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற VS Madheswaran அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்பதற்காக நடந்து கொண்டிருந்த கூட்டத்திலே உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு பெருமைப்படுகின்றேன். 5 ஆண்டு காலம் பணி எனக்கு தேர்தல் 2019 ஆரம்பித்து இன்னைக்கு 2024 வந்ததே தெரியல, அவ்வளோ வேகமாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.75 வருஷம் கொரோனாவில் இருந்துட்டோம். அது போக மீதி காலங்கள் தான் என்னால் செயல்பட முடிஞ்சுது. ஒரு ஆண்டுக்கு 125 நாள் டெல்லி, மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள் 6 சட்டமன்ற தொகுதி, இத்தனையும் பயணித்து கொண்டு இன்னைக்கு அடுத்ததாக இந்த தேர்தலிலே அடுத்து புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றதை நான் 3 ஆண்டுகளுக்கு முன்னாலே வருகின்ற அடுத்த தேர்தலிலே நான் தேர்தலை கண்டிப்பாக நிற்க மாட்டேன் என்று எந்த இடத்துல பார்த்து தான் சொன்னது. காரணம் அதுதான். ஏன்னா தொடர்ந்து நான் தேர்தல் நின்றுனா அது எனக்கு ஒரு பைத்தியம் மாதிரி பிடிச்சி போகிறோம், இருக்கக்கூடாது, அடுத்தவருக்கு வழி விடும். ஏன்னா எங்கள் கட்சியில் குறைந்த சீட்டு, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதியிலும் நானே சீட்டு மாட்டி திறந்து கேட்டேன்னா 5 வருஷம் என்னோட லைஃப் அடுத்தவங்களுக்கு போயிடும். அதற்காக தான் கொடுத்துருக்கோம். நான் ராசிபுரம் தொகுதியில் அவரை ராஜேஷ்குமார் சொன்ன மாதிரி 2 எம்பி வந்து வெண்ணந்தூர் யூனியன், அதுவும் சொல்ல போனால் ராசிபுரம் தொகுதி வெண்ணந்தூர் யூனியன் சொல்ல மாட்டார், வெண்ணந்தூர் யூனியன். அதே நான் ஹோட்டலில் இருக்கக்கூடிய ஒரே பஞ்சாயத்து 2 எம்பி. இதை எல்லாத்தையும் பார்க்குறவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அவர் கூட வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்கும்போது எனக்கு எம்எல்ஏ வந்து சீட்டு தலைவர் மறந்துட்டாரு, கொடுக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டார். ஆனால் நான் சொன்ன அப்புறம் அவர்கிட்ட, இல்லை நீங்கள் அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது, தலைவர் ஏதோ வேற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினராக கொடுத்து நான் தான் டெல்லி கூட்டிட்டு போனேன். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு. ஏன்னா ராஜ்யசபானா ராஜா மாதிரி, ராஜா மாதிரி இன்னும் உட்காந்துருக்க இரண்டாவது தரையா கையெழுத்து அவர் பொதுச்செயலாளர் தான் வந்து நாமினேஷன் வந்து அங்கே செக்ரட்டரியேட்டில் முன்மொழிஞ்சார். அப்படி ஒரு வாய்ப்பு அவருக்கு மீண்டும் கொடுத்திருக்கார். அவருக்கு மீண்டும் 6 ஆண்டுகள் மறுபடி கொடுத்தது காரணம் அவருடைய உண்மையான உழைப்பு. கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்திலே அதிகப்படியான 100க்கு 100 மார்க் வாங்கினார் அவர் தான். கிழக்கு மாவட்டம் வந்து 3 தொகுதி, அதில் சேந்தமங்கலம் தொகுதி மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து அண்ணன் பொன்னுசாமிக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்க. அப்படின்னா நீங்கள் வந்து அவர் வந்து இருக்கக்கூடிய செயலாற்றக்கூடிய இந்த பகுதியில் நீங்கள் அதிகப்படியான ஓட்டு கொடுக்கணுமா இல்லையா? வெற்றியை வந்து நான் இருக்கும்போது கிட்டத்தட்ட 45,000 ஓட்டு வித்தியாசத்தில் கொடுத்தீங்க. இப்போ அதை விட அதிகம் கொடுக்கணுமா இல்லையா? சரி, கொடுக்கணுங்கிறதுக்கு நான் கேள்வி கேட்கறது அதுக்கு தான். நீங்கள் கொடுக்காம போயிடக்கூடாது. 5 ஆண்டு காலம் நான் பணி செஞ்சிருக்கேன். நான் வந்து இது வரைக்கும் கொல்லிமலை எல்லாம் சொல்லி சொன்னாங்க. கொல்லிமலையில் இது வரைக்கும் நான் வராத எம்பி இது வரைக்கும் நான் வந்ததை விட யாராவது அதிகம் வந்திருப்பானா? இல்லை, இருந்ததுக்கான யோசிக்கணும். அதே மாதிரி வந்து ஜாதி மதம் கட்சி எங்கேயாவது நான் பார்த்துருக்கேனா? யாராவது சொல்லுங்க, நீங்கள் வந்து என்கிட்ட பேசியிருப்பாங்க. இது வரைக்கும் நான் யாராவது ஃபோன் பண்ணி கேட்டதில் நீங்கள் எந்த ஜாதி எந்த கட்சின்னு கேட்டிருக்கேனா? யார்கிட்டும் கேட்டதில்லை. ஜாதி மதம் கட்சி நான் பார்க்கறது இல்லை. அதே மாதிரி அவர் வந்து மக்கள் என்று அந்த தொகுதி மக்கள் எல்லாத்துக்கும் தலைவர் சொன்னார். என்ன சொன்னார்? கோயம்புத்தூர் போகும்போது இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து அதிக சீட்டு ஜெயிக்கல, திமுக வந்து அதிகம் ஜெயிக்கல, கோயம்புத்தூர் தொகுதி ஒரு தொகுதி கூட வரல. ஆனா தலைவர் சொன்னார், ஓட்டு போட்டவர்களுக்கும் ஓட்டு போடாதவர்களுக்கும் இந்த அரசு சேவை செய்யணும்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? 8 முறை கோயம்புத்தூர் போயிருக்கார். 8 முறை கோயம்புத்தூருக்கு தளபதி போயிருக்கார். அப்ப அவ்வளவு சேவைகள் செய்துட்டு இருக்கும்போது ஓட்டு போட்டவர்களுக்கும் செய்வாங்க, ஓட்டு போடாதவங்க செய்யணும் மாதிரி தான் அவருடைய செயல். இன்னைக்கு 2 ஆண்டு காலம் தாண்டிடுச்சு. அவ்வளவு சிறப்பான ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்க ஓட்டு யாருக்கு போடணும்? உதயசூரியனுக்கு போடணும். இப்படிதான் நாங்கள் வந்து பயணிக்கக்கூடியது. அப்படிதான் ஜாதி மதம் கட்சி எல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. கொல்லிமலைக்கு இன்னைக்கு வந்து 5 டவர் சொல்லி சொன்னிருந்தார். இல்ல, 27 டவர் நாமக்கல் மாவட்டத்தை வாங்கி கொடுத்திருக்கேன். 27 டவர்.
அத்தனை இடங்களிலும் இடம் செலக்ட் பண்றது காலதாமதமானதை கூட மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்து கூறி உடனடியாக BSNL கொடுக்கணும்னு சொல்லி 27 இடங்களிலே தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. கொல்லிமலையில் வேலை கிட்டத்தட்ட முடிவு ஸ்டேஜ் இருக்கும். அத்தனை குழந்தைகளுக்கும் அந்த ஒரு வாய்ப்பு, மக்களுக்கு வாய்ப்பு, எந்த இடத்துல போனாலும் செல்போன்ல பேசலாம். அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நாங்கள் வாக்கு கேட்க வரும்போது சொல்லி சொன்னாங்க. 5 ஆண்டு காலம் முடியும் போது அதற்கான நடவடிக்கை கடுமையாக எடுக்கப்பட்டது காரணம். ரயில் நாமக்கல் கரூருக்கு வந்து ட்ரெயின் போகும். அந்த ட்ரெயின் வந்து வடக்க போகிற ட்ரெயின் வரல. 3 ரயில்களை இந்த நாமக்கல் வழியாக திருப்பி விடப்பட்டது. அதற்கு எடுக்கப்பட்ட முயற்சியின் காரணமாக இன்று 3 ரயில்கள் வட இந்தியாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு ரயில் சென்னையில இருந்து நான் வந்து மதுரைக்கு போயிட்டு இருக்குது. ஆனால் வந்து நாமக்கல்ல நிற்கிறது இல்லை. அதுக்கு கூட நான் வந்து எல்லா அதிகாரிகளிடமும் அமைச்சரிடமும் சொன்னது வந்து நாமக்கல் வழியாக செல்லக்கூடிய ட்ரெயின் மாவட்ட தலைநகரான நாமக்கல் நின்று போகணும்னு சொல்லிட்டு கடந்த போன மாதம் நடந்த மீட்டிங்கில் கூட மிகவும் வற்புறுத்தியிருக்கேன். இதை வந்து காரணம் எதுக்குன்னு சொன்னா மத்திய அரசு நம்மளுடைய பகுதியிலே சில புறக்கணிக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு தான் இருக்கு. இதற்கு வந்து நாம் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க கூடாது. அதே போல இந்த இந்திய கூட்டணி நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெல்லியில எங்களுடைய கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இந்த எம்பியா போறது வந்து இந்திய ஒரு நாட்டுக்கு சில சட்டங்களை இயற்றுவது இந்திய பாராளுமன்றத்தில் தான் சட்டங்களை நிறைவேற்றக்கூடியது. எந்த சட்டமாக இருந்தாலும் அந்த சட்டங்களை நிறைவேற்றக்கூடிய இடத்துல ஒரு சட்டம் நிறைவேற்றும் பொழுது அனைத்து கட்சிகளிடம் கருத்துக்களை கேட்க வேண்டும். அந்த கருத்து உரிமை கேட்கக்கூடிய உரிமை பல முறை பறிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தது 2 ஆண்டு காலம் பாராளுமன்றம் சரியாக நடக்கவே இல்லை. கருத்துக்களை பரிமாற முடியவில்லை. எந்த நேரத்திலும் வெளிநடப்பு செய்ய வேண்டிய சூழலுக்கு போராட்டம் செய்ய வேண்டியது இருக்கு. எங்களுக்கு இதே சூழ்நிலையில் உருவாக்கிட்டாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்? சரியான முறையில் எதிர்கட்சியா வரிசையிலே அமரக்கூடிய வகையில இல்லாத காரணம் தான். ஆனால் தற்சமயம் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வலிமையான ஒரு கூட்டணியாக சேர்ந்திருக்கிற காரணத்தினால நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுக்க கூடாது. ஓட்டு போடுறது வந்து பொறுத்த நமக்காக ஓட்டு போடலைங்க, நம்மளுடைய எதிர்கால சங்கதிகளுக்காக. ஒரு சட்டம் ஏற்றிவிட்டால் அது சங்கதிகளுக்கு நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் அது வந்து நல்லது கெட்டதை அனுபவிக்கணும்னு சொன்னால் அந்த சட்டம் இயற்றதை பொறுத்து தான். அதனால் நல்ல சட்டங்களை இயற்ற வேண்டும். கெட்ட சட்டங்களை புறக்கணிப்பதற்கு கூட இன்னைக்கு வந்து நம்ம சரியான முறையில் வாக்குகளை தேர்ந்தெடுக்கலன்னா கஷ்டம். இந்தியா முழுசும் இது மாதிரி தான் இருக்கு. இன்றைய அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்க, வடக்கே இருக்கிறவர்களை வாக்களித்தால் போதும், தெற்கே கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி தான் விட்டுட்டு போறாங்க. அதிகப்படியான சீட்டுகள் நம்ம அங்கேயே ஜெயிச்சிடலாம். ஆனால் விவசாயிகளா இருக்கக்கூடிய விவசாயிகள் 3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஆண்டு காலம் கொரோனா காலத்தில் போராட்டங்களை மழை காலமும் சரி பனி காலத்திலும் சரி கடுமையான வெயிலில் சரி, டெல்லியில பார்த்தீங்கன்னு சொன்னா கடுமையான வெயில் இருக்கும், கடுமையான குளிர் இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களிலே 355 நாள் இரவு பகல் என்று பாராமல் பல லட்சம் பேர் அந்த இந்தியாவை, அந்த டெல்லி சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளிலுமே டேரா அடிச்சு அங்கேயே இருந்தாங்க. நான் 3 முறை நான் அவங்களுக்கு போய் நேரில் போய் சந்திச்சிருக்கேன். அவர்களுக்கு சந்திக்கும் போது கூட நான் வந்து நன்கொடை கொடுப்பது கூட நன்கொடை எங்களுக்கு வேண்டாம்னு சொன்னாங்க. எங்களுக்கு போதுமான பொருட்கள் எங்களுக்கு வந்து விவசாயிகள் எடுத்துட்டு வந்துட்டோம், எங்களுக்கு தேவையான பொருள் சாப்பாட்டுக்கு இருக்கு, எங்களுக்கும் சாப்பிட வச்சு தான் அனுப்பிச்சாங்க. 355 நாள் நடந்த போராட்டம் 780க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள். கடுமையான அந்த நேரத்தில் கொரோனா காலம் வேறு. அவர்கள் வந்து அவருடைய 780 பேர் இறந்து கூட அரசு வந்து பேச்சுவார்த்தை கூப்பிடல. இடைத்தேர்தல் வந்துச்சு. இடைத்தேர்தல் bjp தோல்வி அடைஞ்சது. அன்று அவசர கூட்டம், அமைச்சர்கள் அவசர கூட்டம் ஏற்படுத்தப்பட்டு உடனடியாக அந்த விவசாயிகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த சட்டத்தை உடனடியாக வித்ட்ரா பண்ணாங்க. அப்போ 355 நாள் போராடி கிடைக்காத வெற்றி இடைத்தேர்தலில் தோல்வி வந்தவுடன் அந்த சட்டத்தை எடுக்கிறான்னு சொன்னா அப்ப எதுக்கு பலம் ஜாஸ்தி? ஓட்டு சரியானவர்களை தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னால், சட்டத்திலே நாம் வந்து நல்லவர்களை தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இந்திய திருநாட்டை காப்பாற்ற முடியுங்கிறதுக்கு தான் சொல்றேன். அதுதான் நல்லவர்களை தேர்ந்தெடுக்கணும். நல்லவர்களை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி, இந்திய கூட்டணி வேட்பாளர்கள், அது சொல்லி சொன்னாங்க வந்து வேட்பாளர்கள் வந்து ஒரு தவறான நியூஸ்கள் வந்த உடனே வேட்பாளர் மாற்ற வேண்டியது. எல்லாரும் வந்து யோசிக்கிறோம், நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும்னு தான் நினைக்கிறோம். நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது தான் எடுக்கணும். எங்களுக்கு சில வந்து ஏன்னா ஒரு கட்சி நடத்தினா சில குறைபாடுகள் வந்து மக்களுக்கு வரும் பொழுது உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு அதற்காக உடனடியாக தீர்க்கப்பட்டது தான் இன்னைக்கு VS Madheswaran இந்த தொகுதியிலே போடணும். தொகுதி மாறி வந்திருக்காருன்னு சொன்னாங்க. இப்ப எதுவுமே கேட்க முடியாது. உங்க பகுதியில், உங்க சட்டமன்ற தொகுதியிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் நல்ல ஒரு வேட்பாளர். நான் சொன்னேன், நான் தேர்தல் நிற்கும் போது எந்த சூழ்நிலை லஞ்சம் வாங்க மாட்டேன்னு சொன்னேன். என் தாய் தந்தை மேல சத்தியம் பண்ணிட்டு தான் நின்னேன். எந்த இடத்துலயாவது எந்த அரசியல் கட்சியாவது எனக்கு லஞ்சம் வாங்கியிருக்கான்னு சொல்லி, இன்னைக்கு ஆண்டுகிற கட்சி, எதிர்கட்சியார், எந்த கட்சி சொல்லட்டும், எந்த கட்சியுமே இவர் கையூட்டு பண்ணிட்டாருன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. என்னுடைய சம்பளம் முழுசு இந்த தொகுதியுடைய மக்களுடைய மருத்துவ உதவிக்கும் கல்விக்குன்னு சொன்னேன். இது வரைக்கும் நான் கொடுத்தப்பட்ட நன்கொடை மூலமாகவும் என்னுடைய சம்பளத்து மூலமாக அறக்கட்டளை கொங்குநாடு மக்கள் தேசிய அறக்கட்டளை சார்பாக எந்த விதமான ஜாதி மதம் கட்சி பார்க்காமல் இதுவரைக்கும் நான் கொடுக்கப்பட்டது மட்டும் 2,90,00,000 ரூபாய். இதை யோசிச்சு பாருங்க. 2,90,00,000 ரூபாய் எந்த ஜாதி மதம் என்று கட்சி பார்க்காமல் அறக்கட்டளை மூலமாக இந்த 5 ஆண்டு காலத்துல நான் பணி செஞ்சிருக்கேன்னு சொன்னால் அத்தனை சமுதாய மக்களுக்கு இன்னைக்கு கல்விக்கும் மருத்துவத்துக்கும் தான் அதிகம் கொடுக்கிறேன். வேற எதுக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. மருத்துவமனை நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக இன்று 3 கோடி ரூபாய்க்கு வேலை நடந்துட்டு இருக்கு, முடிஞ்சிருக்கு, நடந்து கொண்டு இருக்கிறது. கொல்லிமலையில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மலைவாழ் மக்களுடைய குழந்தைகள் அவர்களுக்குள்ள கொடுக்கக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய பிரச்சனை கூட உடனடியாக தமிழக அரசுக்கு கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த குழந்தைகளுக்கு சரியான முறையில் சாப்பாடு கொடுக்க வேண்டும் சொல்லி அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மாதத்தின் தொகையை அதிகப்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்து அதிகப்படுத்தி இன்னைக்கு வந்து பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தைகள் நல்லதொரு சாப்பாடு வழங்கப்பட்டு இருக்கிறது. அங்க மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் தரையில வந்து படுத்திருப்பாங்க, பாய் வச்சு தரையில தான் படுத்திருப்பாங்க. நான் ஆய்வுக்கு எல்லாம் போயிட்டு வருவேன். அடிக்கடி ஆய்வுக்கு போற பழக்கம் எனக்கு உண்டு. எந்த இடத்துல ஆய்வுக்கு போக சொல்ல மாட்டேன். சொல்லாம திடீர்னு வந்து சர்ப்ரைஸ் விசிட் தான் இருக்கும். அந்த குழந்தைகள் வந்து மழைக்காலம் குளிர்காலங்களில் தரையில வந்து பாய் போட்டு படுத்திருக்காங்க. இன்று இன்னைக்கு வந்து கொல்லிமலையில் போய் பாருங்க, எந்த குழந்தையா தரையில படுக்கிறாங்க ஹாஸ்டல்ல. அத்தனை குழந்தைகளுக்கும் இன்னைக்கு இரும்பு காட்டு கொடுக்கறது முடிவு பண்ணி கொடுத்தேன். ஆனா இரும்பு காட்டு கொடுத்தாலும் கூலிங் இருக்கும், சில்னஸ் இருக்கும் சொன்ன உடனே அந்த கம்ப்ளீட்டா இரும்பு காட்டுலயே மேல பிளைவுட் போட்டு கொடுத்துருக்கேன். நீங்க யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் வந்து அந்த குழந்தைகளை வந்து சென்னை இங்க கொல்லிமலையிலிருந்து சேலம் அமைச்சர்கள் வராங்க, தமிழகம் முழுசும் இருக்க மலைவாழ் மக்கள் குழந்தைகள் வராங்க. அந்த குழந்தைகளுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அத்தனை குழந்தைகளுக்கும் பஸ் ஏற்பாடு செய்து உணவு ஏற்பாடு செய்து கொண்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வந்து விட்டாங்க. இதெல்லாம் மலைவாழ் மக்கள் இருக்கவங்களுக்கு தெரியும், கொல்லிமலையில் இருக்கு. இதெல்லாம் உணர்வு தான். ஏழை எளிய குழந்தைகள், அந்த குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வாழ்க்கை வாழ்வாதாரம் மேல் நோக்கி வருவதற்கு அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான அந்த வேலை செய்யறது தான். அப்படிதான் இன்னைக்கு நாளைக்கு வந்து இன்னைக்கு வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய மாதேசன் வெற்றி பெற செய்யும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் லஞ்சம் லாவணியமற்ற கண்டிப்பாக இந்த தொகுதி மக்களுக்கு ஜாதி மதம் கட்சி வேறுபாடு இன்றி கண்டிப்பாக இந்த பகுதியிலே வேலை செய்வார். நான் வந்து போன் நம்பர் கொடுத்தேன் நல்லா. நான் தொகுதி மக்களுக்கு இந்த நோட்டீஸ் அடிச்சே கொடுத்தேன். முதல்ல கொடுக்கும்போது இதெல்லாம் சாத்தியமானு சொன்னாங்க, இதெல்லாம் சாத்தியமானு சொன்னாங்க. சாத்தியங்கிறதுக்கு பல உதாரணங்கள் உண்டு. இதெல்லாம் பெண்களுக்கு ஏன் சொன்னா, முத்துக்காளிப்பட்டி, எனக்கு அந்த ஊருக்கு கூட நான் கேட்கல, முத்துக்காளிப்பட்டி அந்த பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு தாயுடைய சகோதரி எனக்கு ஃபோன் பண்றாங்க. நான் அப்போ வந்து அமர்நாத் கோயில் போயிட்டு கீழே வரேன். அந்த சகோதரி ஃபோன் பண்ணி, என்னுடைய தங்கை 10 ஆண்டுகளுக்கு பிறகு தலைப்பிரசவம் வந்து ஆகி 5 நாட்கள் ஆகுது. மஞ்சை காமாலை நோய் பாதிக்கப்பட்டு இன்று ராசிபுரம் மருத்துவமனையிலிருந்து சேலம் மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளது. 3 லட்சம் ரூபாய் இதுவரைக்கும் செலவு வந்து தனியார் ஆஸ்பத்திரி ராசிபுரத்தில் பார்த்து விட்டோம், பிழைக்காதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் அங்கே மருந்து அங்கே ஹெலிகாப்டர்ல ஏறத்துக்காக நிற்கிறேன். வரும்போது ஃபோன் அந்த நேரத்தில் நான் இருக்கிறது காஷ்மீரில். ஆனால் அந்த குழந்தைக்கு, அந்த தாய்க்கு 5 நாள் குழந்தை உயிர் காப்பாற்ற வேண்டும் என்னுடைய பிஏக்கு வந்து தகவல் கொடுக்கப்பட்டு மருத்துவமனை டீனுக்கு சொல்லி இதுக்காக ஒரு டீம் ஏற்பாடு சொன்னது மட்டுமல்ல, அதற்குள்ள தனியார் மருத்துவமனையிலையும் லிவர் சம்பந்தப்பட்டதுக்கு டாக்டரை ஏற்பாடு செஞ்சிருந்தேன். எந்த சூழ்நிலையும் மருத்துவம் என்ன செலவானாலும் அந்த உயிரை காப்பாற்ற வேணும்னு சொல்லி அந்த மருத்துவனுடைய டீம் வந்து 3 மணி நேரத்துக்குள்ள மருத்துவ அறிக்கை கொடுத்து எனக்கு நான் வந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு தகவல் கிடைச்சது. கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேல அந்த மருத்துவமனையில இருந்து உயிருடன் காப்பாற்றப்பட்டு கொண்டு வரப்பட்டது.
கொண்டு வருவது மட்டும் அது இல்லை, அந்த குழந்தையுடைய பெற்ற தாய் என்னை நேரில் சந்திக்க வேண்டும் என்று என்னுடைய உதவியாளரை கேட்டு என்னுடைய அலுவலகத்தில் வந்து சேர்ந்து பார்க்க வரும் பொழுது அப்பொழுதுதான் முத்துக்காளிப்பட்டி சேர்ந்த அருந்தியர் என்று தெரியும். நான் அது வரைக்கும் எந்த ஜாதி என்னன்னு கூட தெரியாது. அப்பொழுது ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழல். அப்ப யாரால் முடியும்? ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து அதை எடுத்த எடுப்பிலே போன் எனக்கு பண்றாங்க பாருங்க. எனக்கு வந்து அவர் யாருன்னு தெரியாது, எனக்கு என்னுடைய நம்பரை போன் பண்றாங்கன்னு சொல்லாங்க. அப்ப வந்து அந்த மக்களுடைய குறைகளை யார் இந்த இடத்துல சொன்னால் கண்டிப்பாக நடக்குமா, அவர்கள் வந்து வராங்க. அந்த நோட்டீஸ் கொடுத்தது தான் அத்தனை இடங்களிலும் சரி. இப்ப ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் இங்க நம்ம பூங்கோதை அக்கா இருக்காங்க, சேந்தமங்கலம் தொகுதியை சேர்ந்த அந்த சிவியம்பாளையம் அந்த அக்கா வந்து வந்திருந்தாங்க. ஒரு பள்ளிப்பாளையத்தில் ஒரு மகளிருக்கு கிட்னி எடுத்துட்டாங்க. கிட்னி யாருக்குன்னா வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக அது வந்து விலைக்கு வித்திருக்காங்க. சிங்கப்பூர்ல இருக்க எலிசபெத் மருத்துவமனையில் அந்த சர்ஜரி பண்ணிட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய தொகையை சரியான முறை கொடுக்காம 2016 சர்ஜரி பண்ணிருக்காங்க. அந்த ரெக்கார்ட்ல திருச்சி ஏர்போர்ட் வந்தோடனே பாஸ்போர்ட் ரெக்கார்ட்ல வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்று அந்த பெண்ணுக்கு அந்த ஒரு கிட்னியும் ப்ராப்ளம் ஆகி போச்சு. அந்த டாக்டர்கிட்ட வைத்தியம் பண்ண சொன்னா அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் கேட்குறாங்க. அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வந்தால் தான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். நான் சிங்கப்பூர் தூதரத்துக்கு, சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய இந்திய தூதரத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அந்த பெண்ணிற்கான அனைத்து சர்டிபிகேட்லும் அந்த எலிசபெத் மருத்துவமனையிலிருந்து 2 நாட்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டது. துபாயிலிருந்து கொரோனா காலத்தில் இறந்த ஒரு நாமக்கலுக்கு கணவாய்ப்பட்டி, நாமக்கலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கணவாய்ப்பட்டிக்கு ஒருவர் இறந்த ஒரு பாடியை எந்த விதமான பணமும் இல்லாமல் நான் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு சென்னையில இருந்து கணவாய்ப்பட்டிக்கு கொண்டு வரது இவருடைய ஆம்புலன்ஸ் தான் கொண்டு வந்தோம். ஒரு பைசா செலவு இல்லை. நீங்க கொரோனா காலத்துல வந்து சைனால பாதிக்கப்பட்ட நம்ம இந்திய குழந்தைகளுடைய 34 பேரை பத்திரமா கொண்டு வரப்பட்டது. அதில் சங்ககிரி குழந்தை உண்டு. அதே போல வந்து மணிலாவில இருந்து பாதிக்கப்பட்ட குழந்தை எருமப்பட்டி பகுதியை சேர்ந்த ஒரு குழந்தையின் பெற்றோர் போன் பண்ணி சொன்னதுனால 222 குழந்தைகளை விஜயவாடாவுக்கும் டெல்லி கொண்டு வரப்பட்டது எம்பியா இருக்கிறதுனால. எம்பியா இருந்தால் எதை வேணாலும் செய்ய முடியுங்கிறதுக்காக சொல்றேன். உணர்வுபூர்வமாக செய்யக்கூடிய வகையிலே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக நிறுத்தக்கூடிய வேட்பாளராகிய VS Madheswaran கண்டிப்பாக அவருக்கு அனைத்து விதமான உதவிகளை செய்யப்பட்டு எங்களை போல, என்னை போல, அந்த ராஜேஷ் போல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்க வேண்டிய கடமை இந்த சேந்தமங்கலம் சட்டமன்ற வந்து பகுதியை சேர்ந்த வாக்காளர் பெருமக்களுக்கு இருக்குது. அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. நல்லதொரு வேட்பாளரை பாராளுமன்ற உறுப்பினராக்க வேண்டிய கடமை உங்ககிட்ட இருக்கு.
முடியல? சரி, அப்ப நான் வந்து சொல்லுவேன், உதிக்கட்டும் உதிக்கட்டும்னு சொல்லுவேன். நீங்க என்ன உதிக்கட்டும் சொல்லுவீங்க? ஓகே. உதிக்கட்டும் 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 உதிக்கட்டும். நன்றி, வணக்கம். வாக்களிப்பர் உதயசூரியன் சின்னத்திலே. தளபதியின் கரத்தை வலுப்படுத்த வாக்களிப்பர் உதயசூரியன் சின்னத்தில் என்று சொல்லி விடைபெற நன்றி, வணக்கம்.